பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆட்சியில் இந்திய பாதுகாப்புத்துறை புதிய உயரங்களை எட்டியுள்ளது. முந்தைய காங்கிரஸ் ஆட்சியில் பாதுகாப்புத்துறையில் பல குற்றங்கள் எழுந்தன. உதாரணமாக போஃபர்ஸ் ஊழல், ஜீப் ஊழல் மற்றும் பல. இருப்பினும் இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் மோடி அரசாங்கத்தின் வருகையுடன் இந்த நிலை ஒரு மாற்றத்திற்கு வந்துள்ளது. தற்போது இந்தியா ஆஸ்திரேலியா மற்றும் இந்திய ஐக்கிய நாடு உடனான ஒப்பந்தங்களை பார்க்கலாம். Mutual logistic support agreement M S L A, பரஸ்பர தளவாட ஆதரவு ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தம் பரஸ்பர தளவாட ஆதரவு மற்றும் கடல்சார் பாதுகாப்பில் கவனம் செலுத்தி இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் தங்கள் பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்துகின்றன. Defence and international security partnership D I S P, பாதுகாப்பு மற்றும் சர்வதேச பாதுகாப்பு கூட்டாண்மை. இந்த ஒப்பந்தத்தில் தொழில்நுட்ப பரிமாற்றம், பாதுகாப்பு உற்பத்தியில் ஒத்துழைப்பு மற்றும் கூட்டு முயற்சி மூலம் பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்த இந்தியாவும் இங்கிலாந்தும் ஒப்புக்கொண்டுள்ளன.